திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரர் கோயில் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஆடுதுறையிலிருந்து திருப்பனந்தாள் அணைக்கரை செல்லும் பேருந்துகள் மூலம் இக்கோவிலுக்கு செல்லலாம். ஆடுதுறையிலிருந்து சுமார் 2.5 கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்திலிருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இப்போ நம்ம கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டோம். தென்னை மரத்துடன் கோபுரத்தை பார்க்க எவ்வளவு அழகாக இருக்கிறது. கோயிலுக்கு முன்னாடியே இந்த குளம் எவ்வளவு அழகாக காணப்படுகிறது. தலங்களில் சோழநாடு காவேரி வரைக்கரையில் அமைந்துள்ள 38வது சிவத்தலமாகும். மாங்கல்ய தோஷம் நீங்க பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வருகின்றனர். கோபுர வாயிலின் முன் விநாயகர் மற்றும் சண்முகர் காணப்படுகிறனர். முதலாம் குலோத்துங்க சோழனின் அமைச்சர் அலைவாணர் அரசனுக்கு தெரியாமல் தன் கண்டெடுத்த சுயம்புலிங்கத்திற்கு கோயில் கட்டினார். இதை அறிந்த அரசன் அமைச்சருக்கு மரண தண்டனை விதித்தார். அலைவாணர் தனது மரணத்துக்கு பின் தனது உடலை திருமங்கலக்குடிக்கு எடுத்து செல்லும்படி சொன்னார். அவரது ஆட்கள் அங்கேயே எடுத்து சென்றனர். அமைச்சரின் மனைவி மங்களாம்பிகையிடம் சென்று தன் கணவனை உயிரோடு திருப்பித் தர வேண்டுமென மன்றாடி வேண்டினாள். அம்மன் அருளால் திருமங்கலக்குடிக்குள் அமைச்சரது உடல் எடுத்து வரப்பட்டதும் அவர் உயிர் பெற்று எழுந்தார். இந்நிகழ்வின் காரணமாகவே கோவிலின் சுவாமி பிராணநாதேஸ்வரர் என்றும் அம்மன் மங்கள பாக்கியம் அளித்ததால் மங்களாம்பிகை என பெயர் கொண்டுள்ளனர் என்பதுதான் ஐதீகம். இதுதான் முன்தோற்றம். மூலவர் கிழக்கே பார்த்து முகமாக இருக்கிறார். மங்களநாயகி அம்மன் தாலிக்கொடியுடன் தெற்கே பார்த்து காட்சி தருகிறார். மங்களாம்பிகை சன்னதி மண்டபத்தில் நடராஜர், சிவகாமி, ஈசானமூர்த்தி, சூரியன், பைரவர், விசாலாட்சி, சந்திரன் உள்ளனர். திருஞான சம்பந்தர், அப்பர் ஆகியோரால் தேவாரம் பாடப்பட்டது. தலங்களில் சோழநாடு காவேரி வரைக்கரையில் அமைந்துள்ள 38வது சிவத்தலமாகும். கோயில் உட்பிரகாரத்தில் நிறைய லிங்கங்கள் காணப்படுகின்றன. கோயிலுள் சுவற்றில் மகாதேவலிங்கம், சிவலிங்கம், ருத்ரலிங்கம், சங்கரலிங்கம், நீலோகித்தலிங்கம், ஈசானலிங்கம், விஜயலிங்கம், பீமலிங்கம், தேவதேவலிங்கம், பவேத்லிங்கம், கபாலிசலிங்கம் காணப்படுகிறது. பிரகாரத்தில் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் என இரு தீர்த்தங்களும் உள்ளது. நவக்கிரகங்கள் சிவனை வழிபட்ட தலமென்பதால் நவக்கிரகங்களுக்கு இங்கு சன்னதி இல்லை. இக்கோவிலில் வழிபட்ட பின்னே இங்கிருந்து சற்று தொலைவில் உள்ள சூரியனார் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும்.